அடுத்து இணைந்து கொள்கின்றார் அன்புக்குரிய திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தி வரும் பாவேந்தர் விழாவில் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கு சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனை விஜயனையா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கின்றோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
சிறப்பு.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி.
இன்றைக்கு பைந்தமிழும் பாவேந்தரும் என்ற தலைப்பில் என்னுடைய கவிதையை தர வந்துள்ளேன்.
தாருங்கள்.
நனிபசு பொழியும் பாலை விட தமிழை தன்னுயிர் என்றார் பாவேந்தர். ஆரோக்கியா பாலை பருகும் தமிழா, தமிழின் இனிமை புரியவில்லையா? வீணை கொட்டிடும் அமுத பண்ணை விட தமிழும் தானும் உடல் உயிராய் கண்டவர். இன்று வீணாய் குத்தும் பாட்டிசையால் தமிழ் உன் உயிரை தொடவில்லையா? குயில் போல் பேசும் மனையாள் அயலாள் ஆகும் வரை தமிழ் தன் அறிவினில் உறைந்தது. இன்று அயலான் மனைவியை விரும்பும் உலகில் தமிழர் பண்பாடு உன் அறிவினில் மறைந்தது. கட்டித் தயிருடன் மிளகின் சாரும் வளர்க்கவில்லை, தமிழே தன் உயிர் உணர்வை வளர்த்தது என்றார். ஹட்சன் தயிரின் ருசியைக் கண்டு தமிழை மறந்தாய் தமிழனா நீ? தென்னை நல்கிய குளிரிள நீரை விட தமிழை இனிமையாக உணர்ந்தார் பாரதிதாசன். குளிரூட்டப்பட்ட நீரின் தாக்கம் தமிழனின் தொண்டையை அடைக்க, தமிழுக்கு ஜலதோஷம் பிடிக்க, பீட்சா தொண்டையில் விக்க, தமிழ் மொழியோ அவன் வாயில் சிக்க, சரியாக உச்சரிக்க முடியாமல் திக்க, பிதற்றும் பிறமொழி கற்ற தாசன் மத்தியில் இன்று பாரதிதாசனை காணவில்லை. பாவேந்தரின் வழியில் பைந்தமிழை வளர்ப்போம், இளைஞர்களிடையே தாய்த்தமிழை கொண்டு சேர்ப்போம். பாவேந்தரின் வழியில் பைந்தமிழை வளர்ப்போம், இளைஞர்களிடையே தாய்த்தமிழை கொண்டு சேர்ப்போம். வாழ்க பாவேந்தர், வளர்க தமிழ். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.
ஆமாம், இந்த பேச்சு தமிழான எங்களுடைய வாழ்வியல் தமிழை இளைஞர்களிடம் கொண்டு செல்வோம், கொண்டு சேர்ப்போம். பிற மொழிகளை பேசி திரிகின்ற இளைஞர்கள் மத்தியில் அதை கொண்டு செல்வோம் என்று தன்னுடைய கவிதையை தந்திருந்தார் சிவகாமி சண்முகசுந்தரம். வாழ்த்துக்கள் அம்மா, அதுதான் இப்போது தேவையாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். ஆம், பாரதிதாசனும் கூறியிருந்தார், தமிழ் காளைகாள் தமிழ் மாணவர்கள் தமிழின் பகையை காணுங்கள், தமிழ் பகை மாய்த்த வீரர்கள் என்ற தன்மானத்தை பூணுங்கள் என்றார் பாவேந்தர். சிறப்பம்மா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.